எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, மனமே பிறருக்காக அழப்பழகு. இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. ஒரு குட்டி கதையோட நான் பேச துவங்குறேன். ஒரு ஊர், அந்த ஊரில் உள்ள மக்கள் ரொம்ப ஏழ்மையான முறையில் எளிமையான முறையில் வாழ்ந்து வராங்க. அதே ஊரில் ஒரு முதியவர் ஒருத்தர் வாழ்ந்து வர்றார். அவர் ரொம்ப நல்லவராக இருக்கார். அந்த ஊரில் உள்ள மக்கள் மனத்தில் அவர் நிறைஞ்சு இருக்கார். எல்லாருக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்து வர்றார். அந்த முதியவருக்கு பத்து வயசுலேருந்து ஒரு ஆசை இருந்தது. சொந்தமாக ஒரு படகு வாங்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். அன்றையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து தன்னோட நூற்றி ஓராவது வயதில் ஒரு படகு வாங்கிட்டார். வாங்கி கட்டிட்டார். இதை பார்த்து அந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அதனால் வரைக்கும் இவ்வளவு விலை உயர்ந்த பொருளை யாருமே வாங்கினதை அவங்க பார்க்கல. அவங்க ஊரில் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. எல்லாரும் படகை வந்து பார்க்குறாங்க. எல்லாருமே அது தன்னோட படகு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த படகை எல்லாருமே நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் பார்த்துட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போது பாதி சா பாதி ராத்திரிக்கு மேலே புயல் வந்துருச்சு. புயல் வந்து படகை சுக்கு நூறாக உடச்சி போட்டுருச்சு. காலையில் எல்லாரும் பதறாங்க, ஐயோ படகு என்னாச்சுன்னு தெரியலையே, இந்த முதியவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு படகு வாங்கினாரே, என்னாச்சுன்னு தெரியலையே, போய் பார்ப்போம்னு எல்லாருமே படகை பார்க்க போகிறாங்க. படகு இருந்த இடம் தெரியாமல் உடஞ்சி போச்சு. எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ படகு போச்சேன்னு எல்லாரும் அழுகுறாங்க. சுற்றுமுற்றும் இந்த முதியவரை தேடி பார்க்குறாங்க, அவரை காணோம். சரி வாங்க அவர் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு எல்லாரும் அழுதுகிட்டே வராங்க. எல்லாரும் அவரை பார்த்தோன்னே இன்னும் அழறாங்க. நீங்கள் வாங்கின படகு இப்படி போயிடுச்சே, இப்படி உடஞ்சி போச்சேன்னு அவ்வளோ பேரும் அழுறாங்க. எல்லாரையும் பார்த்து அந்த முதியவர் வந்து புன்முறுவல் பூக்குறார், சிரிக்கிறார். இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. நாங்கள் உங்களுக்காண்டு தானே அழுகுறோம், உங்கள் படகு இப்படி போச்சே, இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினீங்களே, நாங்களாம் அழறோம், நீங்கள் சிரிக்கிறீங்களே அப்படின்ட்டு ஊர் மக்கள்லாம் கேட்குறாங்க. அதுக்கு அந்த முதியவர் சொல்கிறாரு, நான் அழுதா என்னோட ரெண்டு கண்ணு மட்டும்தான் அழுதுருக்கும், இன்னைக்கு இத்தனை கண்கள் அழுகுது என்னுடைய படகுக்காக, எனக்காக. இதோட எனக்கு என்ன வேணும்? இந்த சந்தோஷம் எனக்கு அந்த படகு தராது, எனக்காக நீங்கள் அழுறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த முதியவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இது கதை. இதோட சேர்ந்தாப்புல நான் விஷயத்த சொல்கிறேன். ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசு இருக்கும் ஒரு பையன் ஒரு நோயில் இறந்து போயிட்டான். அவன் ரொம்ப நல்ல பையன், மார்க்கப்பற்றுள்ள ஒரு பையன்தான். அவனுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு மனைவி.
அதுக்கு வந்து அதாவது பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய ஒரு குடும்பம் தான். அவன் இறந்து போயிட்டான். அப்போ அதை குறித்து இரண்டு சகோதரிகள் பேசிக்கிட்ட ஒரு பேச்சு, அதை தான் நான் சொல்ல போகிறேன். ஒரு சகோதரி பார்த்தீங்கன்னா எந்த சம்மந்தமும் அவளுக்கு அவங்களுக்கு கிடையாது. அந்த பையனோடக்கு எந்த தொடர்பும் கிடையாது, சொந்த பந்தம் எதுவுமே கிடையாது. அவங்க ரொம்ப மனசு நொந்து போய் அழறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சே, இந்த பையன் இப்படி இறந்து போயிட்டானே, இந்த பிள்ளை காலம் எப்படி போகும், ரெண்டு பொம்பளை பிள்ளை வேற இருக்கு, அந்த பிள்ளைக்கு உதவி செய்யக்கூடிய யாருமே இல்லையே அப்படின்னு அவங்க பிற்காலத்தை நினச்சி ரொம்ப அழறாங்க. இந்த பையனுடைய மனைவி மக்கள் நினச்சி அழுதுட்டு அதை அழுதுகிட்டே இன்னொரு சகோதரிகிட்ட சொல்கிறாங்க. இந்த சகோதரி எடுத்து எடுப்புல என்ன சொன்னாங்க தெரியுமா? அவன் என்ன பாவம் பண்ணானா போய் சேர்ந்துட்டான். ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சுட்டாங்க. எனக்கு கேட்டோன்னு எனக்கு அவ்வளோ ஆத்திரம், எனக்கு மனசே தாங்கலை. அப்படியே எந்திரிச்சு போனேன். என்ன பேச்சு பேசுறீங்க நீங்கள்? பாவப்பட்டவ தான் இறந்து போகிற ஆளா? எப்படி உங்கள் மனசுல எப்படிலாம் தோணுது அப்படின்னு எனக்கு அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாக நான் வந்து என்னுடைய கோபத்தை அவங்களுக்கு நான் வெளிப்படுத்தினேன். இதில் இருந்து நான் ஒரு விஷயம் என்ன சொல்ல வர்றேன்டா, ஒருத்தருக்காக பிறர் அழும்போது அந்த விஷயம் வந்து ரொம்ப லேசாக போயிடும். இப்போ நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வேதனை சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சஞ்சலமாக இருக்குது, இந்த மாதிரி விஷயம் நடந்து போச்சு அப்படின்னா சரி கவலைப்படாதீங்க, இறைவன் இருக்கான், இதுக்கு இந்த வழி இருக்குது, இதுக்கு இந்த வழி இருக்குது அப்படி நம்ம அழகான முறையில் ஆறுதல் சொல்லணும். இந்த ஆறுதல் சொல்ல வேண்டியது ஒவ்வொரு மனிதர் மீதும் ஒரு கடமை தான். இதை கூட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சதக்காவை சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு நீங்கள் அழகான முறையில் ஆறுதல் சொல்லுங்க, உங்ககிட்ட வந்து வேதனை ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க, அதுவே நீங்கள் செய்கிற ஒரு சதக்காவாகும். அப்போ யாரையுமே வந்து நம்ம அந்த மாதிரி பாவப்பட்டவங்க, இவ பாவப்பட்டவங்க, இவ பாவம் பண்ணாங்க அதனால போய் சேர்ந்துட்டாங்க, அதனால இவ ஏழ்மையாக இருக்காங்க, அதனால கஷ்டப்படுறா, இப்பெல்லாம் எந்த மக்களுமே பேசாதீங்கம்மா. அதாவது ஒரு நல்ல நிலையில இருக்கிறவங்க இன்னைக்கு இதை பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் நிறைய இடத்துல நம்ம காதில் வாங்கிட்டே இருக்கோம். அதனால தான் இந்த நான் வீடியோவே இந்த கதையோடு சேர்த்து போட்டேன். பிறருக்காக நம்ம வந்து அழும்போது அதில் உள்ள தன்மையே வேறு, நம்ம மனசு ரொம்ப லேசாக இருக்கும், தூய்மையாக இருக்கும். எல்லாருக்கும் அந்த மாதிரி இருந்தால் முன்னில் ரெண்டு பேரும் ரெண்டு சகோதரி தான், ரெண்டு பேரும் அந்த பையன் சம்மந்தப்பட்டவங்க இல்லை. இப்போ இவங்க மனசு தூய்மையாக இருந்தது, இவங்க மனசு கசடாக இருந்தது. பார்த்தீங்களா? இப்போ என்றைக்குமே மனசு வந்து தூய்மையாக இருக்கணும். இறைவன் விரும்புவதும் தூய்மையை மட்டும்தான். அதனால மக்களை, ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்கள பார்த்து நீங்கள் மனசால இறக்கப்படுங்க, இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, உதவி செய்ய முடிஞ்சால் உதவி பண்ணுங்க. ஆனால் அவங்க என்ன பாவம் பண்ணாலும் தெரியலை, அதனால அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. நாங்களும் நல்லா வசதியாக இருக்கோம், வீடு வாசல் சுத்தம் இருக்கோம், நல்ல பிள்ளைகளோடு இருக்கோம், ஆனால் நாங்களாம் நல்லவங்க அப்படின்னா நினைக்காதீங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் உங்கள் உள்ளத்தில் இருந்தால், ஏன்னா சைத்தானுடைய ஊசலாட்டமான எண்ணங்கள் தூக்கி தூர வீசிட்டு தூய்மையான எண்ணத்தோட நல்ல மனிதர்களாக வாழுங்க என்று கூறி இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ கேள்வி கேட்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
மக்களே, இது கேள்விக்குரிய நேரம். இதற்கு முன்பு நாலு வீடியோவில் நாலு கேள்வி கேட்டிருந்தேன். நீங்கள் அந்த வீடியோவை இதுவரை பார்க்கலையா? பரவாயில்லை, இன்றைய கேள்வியோடு சேர்த்து மொத்தம் ஐந்து கேள்வியையும் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதற்குரிய உங்கள் பதிலையும் பெயரையும் நான் கொடுக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரும் பெயரும் இறைவனின் உதவியோடு பாதுகாக்கப்படும். இது உறுதி, இன்ஷா அல்லாஹ். இப்போ நான் கேள்வி கேட்குறேன். கேள்வி நம்பர் ஒன்று, சூரத்துல் ஃபாத்திஹா, அதாவது அல்ஹம்து சூரா. அல்ஹம்து சூராவில் மொத்தம் எத்தனை வசனம் உள்ளது? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்குரிய பதிலையும் பெயரையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. கேள்வி நம்பர் இரண்டு, சூரா அல் இக்லாஸ், அதாவது குலு வல்லாஹு அஹது. இந்த சூரா இறங்கிய இடம் எது? குர்ஆன் முழுவதுமே மக்கா மதினா இரண்டு இடங்களில் தான் இறங்கியது. அதில் குலு வல்லாஹ் சூரா இறங்கிய இடம் எது? இதுதான் இரண்டாவது கேள்வி. இந்த கேள்விக்குரிய பதிலையும் உங்கள் பெயரோடு சேர்த்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. கேள்வி நம்பர் மூன்று, சூரா அல் ஃபலக், அதாவது குல் அவுது பிரப்பில் ஃபலக். இந்த சூரா குர்ஆன்ல எத்தனையாவது அத்தியாயம்? இதுதான் மூன்றாவது கேள்வி. இந்த கேள்விக்குரிய உங்கள் பதிலையும் பெயரையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. கேள்வி நம்பர் நான்கு, சூரா அன்னாஸ், அதாவது குல் அவுது பி ரப்பின்னாஸ். இந்த சூறாவில் ஒரு வசனம், அவன் எத்தகையவன் என்றால் மனிதர்களின் டேஸ் வீண் சந்தேகங்களை கிளப்பி விடுகிறான். இந்த இடத்துல மனிதர்களில் வீண் என்ற இரண்டு வார்த்தைக்கும் நடுவில் ஒரு வார்த்தை வரும். அது என்ன வார்த்தை? இதுதான் நான்காவது கேள்வி. இந்த கேள்விக்குரிய உங்கள் பதிலையும் பெயரையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. கேள்வி நம்பர் ஐந்து, சூரா தப்பத், அதாவது தப்பத் யதா அபி லஹபின். இந்த சூறாவில் ஒரு வசனம், அவள் கழுத்தில் டேஸ் ஒன்று இருக்கும், அதனால் அவளும் அழிவாள். இது இறைவசனம். கழுத்தில் ஒன்று, இந்த இரண்டுக்கும் நடுவில் ஒரு வார்த்தை வரும். அது என்ன வார்த்தை? இதுதான் ஐந்தாவது கேள்வி. மொத்தம் ஐந்து கேள்வி மக்களே. உங்களுடைய பதிலை நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு கேள்விக்கு நீங்கள் நிறைய பேர் பதில் அனுப்பினா உங்களுடைய பதிலையும் பெயரையும் சீட்டு குலுக்கி போட்டு அதில் யாருடைய பெயர் வருகிறதோ அவங்களுக்கு பரிசுகள் அனுப்பப்படும்.
இந்த குழுக்கள் எப்போது நடைபெறும், எப்போது பரிசுகள் அனுப்பப்படும் என்றால், நம்முடைய சேனல் ஆரம்பித்து ஒரு வருடம் நிறைவான பிறகு இரண்டாவது வருடம் ஆரம்பமாகும் போது இறைவனின் விருப்பத்தோடு அன்று இந்த குழுக்கள் நடைபெறும், பரிசுகள் அனுப்பப்படும் இன்ஷா அல்லாஹ், நம் இறைவன் விருப்பத்தோடு. சரி, இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.